இந்த அஞ்சலி இத்தனை நாளாக யாரை நல்லவங்க அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாலோ அவங்க இப்போது கெட்டவங்க அப்படின்ற மாதிரி தெரிய வரப்போகுது. அதாவது இந்த தாக்ஷாயினியோட உண்மையான சுயரூபம் இப்போது அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அஞ்சலி இப்போது பயங்கரமான அதிர்ச்சியில் தான் இருக்க போகிறா. ஏன்னா அவளுக்கு பல உண்மைகள் தெரிய வந்துடுச்சு. அதாவது அந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் வந்துட்டு எதுக்காக வந்து கார்த்திக்கு அதுக்கும் அதாவது ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. நம்ம கௌதமோட சொத்தை எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்படின்றது எல்லாமே அஞ்சலிக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த ஒரு டைமில் தான் தாக்ஷாயினி இருந்துட்டு, அதாவது அஞ்சலி இருந்துட்டு தாக்ஷாயினி கிட்ட எங்களை இப்படி நல்லா ஏமாத்துறீங்களே, எதுக்காக எங்களை இப்படி நம்ப வச்சு கழுத்து அறுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த ஒரு டைமில் தான் தாக்ஷாயினிக்கு பயங்கரமான கோபம் வந்துட்டு கடைசியில் தாக்ஷாயினி எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ணுறேன், என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக சொல்ல ஆரம்பிச்சாங்க. அஞ்சலிக்கு இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அஞ்சலி இப்படி ஏமாந்து போனதுனால அவள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லவளாயிடுவா, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நம்மளை ஏமாத்திட்டாங்களே, நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டாங்களே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் பக்கம் சாஞ்சிருவாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா இப்போது அஞ்சலிக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே தாக்ஷாயினி இவங்க 2-3 பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வித்தியாசமுமே கிடையாது. அதாவது இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயினி ரெண்டு பேரும் அஞ்சலி கார்த்திக் ரெண்டு பேரையுமே ஏமாற்றணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதே சமயம் இந்த அஞ்சலி வந்துட்டு இந்த சொத்தை எல்லாமே கார்த்திக் பேருக்கு வந்ததுக்கப்புறமா அதை தான் பேருக்கு மாற்றிக்கிட்டு கார்த்திக்கை ஏமாத்திடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கா. அதனால் அஞ்சலிக்கும் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு மிகப்பெரிய வித்தியாசம் எதுவுமே கிடையாது. அந்த ஒரு விஷயம் தான் இப்போது அஞ்சலிக்கு கிளியர் ஆக போகுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த ஜெயிலில் இருக்கக்கூடிய எஸ்எஸ்கேவை வெளியெடுக்கிறதுக்கு அடுத்தடுத்த பிளானை இந்த தாக்ஷாயினி போட்டு தான் ஆகணும். அந்த ஒரு பிளானில் தான் இந்த மாதிரிலாம் நடந்துகிட்ருக்கு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் எஸ்எஸ்கே ஜெயிலில் ரொம்ப அசிங்கப்பட்டுட்டு அவமானப்பட்டுட்டு இருந்துட்டு இருக்காரு. அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க கௌதம் அதுக்கப்புறம் இலக்கியா இவங்க எல்லாருமே எங்ககிட்ட வச்சுக்காதீங்க, உங்களை நான் சும்மா விட மாட்டேன், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம், எல்லாத்துக்குமா பதிலடி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கு தான் சரியான பதிலடியை கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போது ஆதி அந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஜெயிலில் வந்து இருந்து கஷ்டப்பட்டுருக்காரு. அதாவது சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுருக்காரு. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவும் ரேவதியும் இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிரியாணி எல்லாம், அதாவது எல்லா கைதிகளுக்கும் இப்போது பிரியாணி வந்து இப்போ என்ன கொடுத்து செலப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்காகன்னு கேட்டால் எஸ்எஸ்கேவை ஜெயிலுக்கு அனுப்புனதுக்காகவா. அவரை வச்சுக்கிட்டே அந்த ஒரு செலப்ரேஷன் பண்ணுறது உண்மையிலேயே ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். எஸ்எஸ்கே ரொம்ப அசிங்கப்பட்டு அவமானப்பட்டுட்டு இருக்காரு. ஏன்னா இவர் வந்து எவ்வளோ பெரிய தொழிலதிபர், அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்கே கம்பெனி அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இப்படி போலீஸ்கிட்ட அடி வாங்கிக்கிட்டு மிதி வாங்கிக்கிட்டு இப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ தான் தாக்ஷாயினி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவை பார்க்கறதுக்காக அந்த இது ஜெயிலுக்கு வந்து வர ஆரம்பிச்சுறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே இருந்துட்டு நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இவ்வளோ அவமானம் அசிங்கம் எங்கேயுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா பட்டது கிடையாது. இந்த கௌதமும் இலக்கியாவும் இருந்துட்டு என்ன ஜெயிலுக்கு அமிச்சு இவ்வளோ பெரிய விஷயத்த செஞ்சுட்டாங்க, இதுக்கப்புறம் அவங்க உயிரோடவே இருக்கக்கூடாது, அவங்க ரெண்டு பேரோட கதையை முடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இப்போது இந்த தாக்ஷாயணி இருந்துட்டு எஸ்எஸ்கே நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கோவப்படக்கூடாது, இவ்வளோ ஆத்திரப்படக்கூடாது, இது ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு நல்லது கிடையாது, அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக அந்த இலக்கியா கௌதம் இவங்க ரெண்டு பேரையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அழிக்க தான் போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த சொத்து மொத்தமே நம்ம பேருக்கு வரணும் அப்படின்னா அவங்க உயிரோடு இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எஸ்எஸ்கே இருந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல், அதாவது இங்கே எஸ்எஸ்கேவை பார்க்கறதுக்காக இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்திருக்கா. அப்போ தான் இந்த விஷயம் எல்லாமே அஞ்சலிக்கும் தெரிய வருது. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா தாக்ஷாயணி இருந்துட்டு எஸ்எஸ்கே நம்மளோட பிளான் என்ன, அந்த சொத்தை மொத்தமே ஆட்டே போடணும், அதாவது கார்த்திக்கும் அஞ்சலிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள ஏமாற்றி வச்சுருக்கோம். அதுவும் கார்த்திக் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பண்ணான், நீங்கள் நம்ம தான் கடத்தணும் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு நம்மளை விட்டுட்டு போகிறதுக்கு பார்த்தா அவனை பிடிச்சி வச்சுருக்க. கண்டிப்பாக நம்ம நினச்சது எல்லாமே நடக்க போகுது, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க, என்ன ஒரு 10 நாள் பொறுத்துக்கோங்க, அந்த 10 நாளைக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சு நம்ம நினச்ச மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொத்து எல்லாத்தையுமே சுருட்டிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே கேட்ட அஞ்சலிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. அப்போ இத்தனை நாளாக எஸ்எஸ்கே அப்பாவும் தாக்ஷாயணி அம்மாவும் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றிட்டு இருந்தாங்களா, இந்த சொத்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உதவி பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிட்டு கடைசியில் கேள்வியும் கேட்க ஆரம்பிச்சாரா. அந்த ஒரு டைமில் தான் இந்த தாக்ஷாயணி பயங்கரமாக பல்லார்னு ஒரு அற விட்டு, உங்களுக்காக என் புருஷன் அங்கே ஜெயிலில் உட்காந்துட்டு இருப்பாரா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவி பண்ணுறதுக்காகலாம் கிடையாது, ஏதோ நீ மட்டும் உத்தமி மாதிரியே பேசிகிட்டு இருக்க, என்னை ஏமாத்திட்ட, அப்படி பண்ணிட்ட இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நீ மட்டும் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவன் அதாவது கார்த்திகை கூட கூட்டிகிட்டு சுற்றிட்டு இருக்க, அவன் சொத்து வந்து பார்த்தீங்கன்னா வேணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிற அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா, எதுக்காகன்னு தெரிஞ்சு தான் நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோம். இந்த சொத்தை மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வாங்கி கொடுத்துட்டு கடைசியில் கார்த்திக் கிட்ட இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா நீ பிடிங்கிட்டு அவனை அனாதையாக விட போகிறான்னு எனக்கு நல்லாவே தெரியும். நாங்கள் என்ன முட்டாளுங்களா, உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்து ஒன்றுமே இல்லாமல் வச்சுட்டு இருக்கிறதுக்கு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் அஞ்சலி கிட்ட இப்படி சொன்னோம், அதாவது அஞ்சலி இதை கேட்ட உடனே ரொம்ப அதிர்ச்சியாக ஆரம்பிச்சாரா. என்ன தாக்ஷாயணிமா ஏமா இப்படி பேசுறீங்க, நீங்கள் எதுக்காக இப்படி பேசுறீங்க, கார்த்திக்கை வந்து இப்போ என்ன நான் ஏமாற்றணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சது என்னமோ உண்மைதான், ஆனால் அதே சமயம் உங்களை நான் ஏமாற்றணும்னு நினைக்கவே இல்லையே, ஏற்கனவே பேசின மாதிரி உங்களுக்கு வந்து இப்போ என்ன 30% கொடுக்குறேன்னு தான் நான் சொன்னேன், அப்புறம் ஏன் வந்து இப்போ என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, யாருக்குடி வேணும் உன்னோட 30%, நீ வந்து இப்போ என்ன உண்மையிலேயே இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டியா இல்லையா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது, அதே மாதிரி இப்போ சொல்கிற நல்லா கேட்டுக்கோ, அந்த சொத்துல பாதி சொத்து வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பேருக்கு வந்தாகணும், எனக்கும் எஸ்எஸ்கேவுக்கும் வந்தாகணும். நாங்கள் என்ன சும்மா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடம் கொடுத்து தங்கறதுக்கு இடம் கொடுத்து அதுக்கப்புறம் சாப்பாடு போட்டு உங்களோட வயிற்று எல்லாத்தையுமே வளர்த்துட்டு இருக்கோம். இந்த ஒரு காரணத்துக்காக தான் நீ இந்த டீலுக்கு ஒத்துக்கிறதுனா ஒத்துக்கோ, இல்லை அப்படின்னா மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா கை நழுவி போகட்டும். கார்த்திகை இப்போவே விட்டேன் அப்படின்னா நேராக போய் அம்மா அண்ணன் தம்பி தங்கச்சின்னு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஒன்று சேர்ந்துருவான். அதுக்கப்புறம் உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. கார்த்திக் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட சுயரூபத்தை தெரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னா உன்னை அடித்து துரத்துருவான். ஏற்கனவே அடித்து துரத்துன ஞாபகம் இருக்குல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அஞ்சலிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. தாக்ஷாயணிமா ஏதோ வந்து சொல்கிறீங்க, ஒரு 60% எனக்கு கொடுக்கலாம்ல அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது 60% இல்லை 50%ல் ஒரு பர்சன்டேஜ் கூட குறைக்க முடியாது. உனக்கு பாதி எங்களுக்கு பாதி. அதே மாதிரி கார்த்திகை நீ துரத்துவியோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவியோ அது உன்னோட பாடு, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இந்த ஒரு விஷயம் நடந்தாகணும், அந்த ஒரு பாதி 50% சொத்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்தாகணும், அதே மாதிரி கௌதமோட கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்தாகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த தாக்ஷாயினி வந்து சொல்ல ஆரம்பிச்சாரா. இந்த அஞ்சலிக்கு ஓகே நமக்கு 50% கிடைக்குது அப்படின்ற மாதிரி இப்போ நிம்மதியாயிடுறா. ஆனால் இதே ஒரு விஷயத்த முன்னாடியே செஞ்சுருந்தா பிரச்சனையே கிடையாது. அதாவது நம்ம கௌதம், அதாவது கார்த்திக் மட்டும்தான் நம்ம ஜானகி வெங்கட்ரமனுக்கு பிறந்தவங்க, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் நம்ம கௌதம் வளர்ப்பு புள்ளியாக இருந்தாலுமே அவங்க போல தான். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே சரிபாதியாக தான் பங்கு வந்திருக்கும். அதாவது கார்த்திக்கு 50%, நம்ம கௌதம்க்கு 50%. இதை வச்சுட்டே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி அழகாக வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் நடத்தியிருந்தா, அழகாக அந்த குடும்பத்து கூட ஒட்டி உறவாடிட்டு இருந்தா அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் கிடையாது. இவ்வளோ சுற்றி சுற்றி வந்து நம்ம இலக்கியாவையும் கௌதமையும் அழிக்கணும்னு நினச்சி இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவையும் கௌதமையும் மொத்த சொத்தையுமே பிடுங்கிட்டு நடுத்தெருவில் நிற்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கிறது. இப்போது சொத்துக்காக மட்டும் கிடையாது, நம்ம இலக்கியா அதாவது சின்ன வயசுலேருந்து கூடவே வளர்ந்துட்டு இருந்தாங்க, ஒரு பக்கம் அத்தை பொண்ணு. அப்படி இருக்கும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள அழிக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு எண்ணத்தோட தான் இந்த அஞ்சலி எல்லாத்துக்குமே செயல்பட்டுட்டு இருக்காங்க. இப்போது அஞ்சலியோட சுயரூபமும் நம்ம கார்த்திகை எல்லாமே தெரிய வரப்போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.